உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் இந்த வருடம் அதுவும் மேஷராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான காலமாக இருக்க போகுது. அதுலேயும் முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது ரொம்ப, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான காலகட்டங்களாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் ப்ளஸ் அந்த மூன்று பாவங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூன்று மாதமும் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜில் வரப்போகிறார். ஃபஸ்ட் தனுஷில், அப்புறம் பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம் வரைக்கும் கண்டினியூ ஆகும். அப்போது இந்த மூன்று மாதமும் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம், தொழில் வேலை சார்ந்த இடம், லாப சம்மந்தப்பட்ட இடம். இந்த இடங்களில் சூரியன் உங்களுக்கு வந்து சஞ்சாரம் செய்கிறார். அதுலேயும் அவர் யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஐந்தாம் அதிபதி, நினச்சதை முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்குரிய முக்கிய கிரகம் ஆத்மகாரகன் சூரிய பகவான். இவர் உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால தான் எதுலேயுமே நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கணும், எதுலேயும் டாப் லெவலில் நம்ம நிற்கணும், உயர்தர வளர்ச்சியை அடையணும், மற்றவர்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி வரைக்கும் உங்களுடைய மைண்ட், உங்களுடைய ஸ்பீட், உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அது வந்து அடுத்த இலக்கை நோக்கி ஏனோ தானோன்னு வாழ்ந்தால் போதும்னு நினைக்காம மற்றவர்களுக்கு உதாரணமாக நாம் இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய எனர்ஜி இருக்கிறதுக்கு காரணம் இந்த சூரிய பகவான் அந்த இடத்துல இருக்கிறது மட்டும் அல்ல, அவர் உங்களுக்கு இதையும் தாண்டி நல்ல மனசும் ஒரு நல்ல தெய்வ சிந்தனையும் தெய்வ அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. இதில் மேஷம் உங்களுக்கு செவ்வாய் பகவானினுடைய ஆதிக்கம், அதுவும் செவ்வாயும் கிட்டத்தட்ட அதே இடத்துல தான் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலை. அப்போ இங்கே பாருங்கள், பாசிட்டிவான சில கிரக அமைப்புகள் பாசிட்டிவான இடத்துல இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. குரு உங்களுக்கு டைரெக்டாக பாக்கியத்தில் அவரும் பார்க்குறாரு. அப்போ சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, முதல்ல உங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த இடத்துல பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் கிடைக்க போகுது. அதை சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி மூவ் பண்ணுங்க. ஏன்னா மேஷராசி என்பர்கள் ரொம்ப சிரமங்களை கடந்துட்டீங்க, நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. நீங்கள் கஷ்டப்பட்ட வேலைகளில் தேவையில்லா பிரச்சனைகளும் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைகளையும் கடந்து வந்தாச்சு. அந்த வேலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன்கள் எல்லாம் தடப்பட்டு கடந்த காலகட்டங்கள் நின்னது வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரியன் ஒரு புறம், அதற்கு முன்னாடி வந்து பார்க்கும் பொழுது அதிசார பெயர்ச்சியில் இருந்த குரு பகவானுடைய நிலை பல விஷயங்கள் உங்களுக்கு காரணமாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு கிரகங்கள் எல்லாம் சாதக நிலையில் வந்து நிற்கிறதுனால இப்போ ஸ்ட்ராங்காக நீங்கள் இறங்கி மூவ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ், வேலை இல்லைன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி அந்த இடத்துல இருக்குது. வேலை எனக்கு எங்கே போயிடுமோ, வேலை வேறு இடத்துல பார்க்க சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வந்து கவலைகள் வேண்டாம். அடுத்த முயற்சிகள் உடனடியாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும், உடனடியாக உங்களுக்கு கிளிக் ஆகிடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் வந்து நீங்கள் வெளிநாடு முயற்சிகள் இந்த நேரத்தில் மூவ் பண்ணுறீங்கன்னா இது உங்களுக்குரிய நேரம் தான், மூவ் பண்ணுங்கள். உடனடியாக அந்த வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். அதுலேயும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்குற அளவுக்கு இந்த சூரிய பகவான் பலமான இடத்துல ட்ராவல் பண்ணுறார். இவரோட தான் இப்போ சுக்கிரனும் ப்ளஸ் புதனும் இவர்கள் எல்லாமே உங்களுக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து லாப சம்மந்தப்பட்ட இடம் வரைக்குமே ட்ராவல் பண்ண போகிறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் முதல் கட்டத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பு நழுவ விட்டுறாதீங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். சிலர் உண்மையை சொல்லணும்னா காரணமே இல்லாத சின்ன விஷயத்தினால பெரிய லெவலில் சண்டை சச்சரவு குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகக்கூடிய சூழல், பிடிச்சவங்க விலகி போயிருப்பாங்க. ஏன்னா ரொம்ப நாள் பழகி இவங்க தான் எல்லாம் நினச்சவங்க கூட விலகி போயிருப்பீங்க. அந்த விலகினவங்க சேரக்கூடிய நேரமும் கணவன் மனைவி இணையக்கூடிய ஒரு நேரமும் இது எல்லாமே இந்த நேரம் வந்து ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகும். இப்போ மூவ் பண்ணுங்க, அது உடனடியாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடும் மேஷராசி அன்பர்களே. அது மட்டும் இல்லை, பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் நான் சொல்லிட்டேன். அப்போ திருமண பாக்கியம் நடக்க போகுது. ரொம்ப நாளாக திருமணம் தடைப்பட்டு நிற்குதுன்னு நினச்சிங்க இல்லையா, அந்த திருமண வாய்ப்பு உங்களுக்கு உடனடியாக ஒர்க் அவுட் ஆக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது புத்திர பாக்கியம். பாக்கியம்ன்றது புத்திர பாக்கியம். அந்த புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக தடையாக இருக்குது. மூணு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் நிற்கிது, போயிடுது. என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பார்த்தா அது ட்ராப் ஆகுது அப்படின்ற குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதை தாண்டி நீங்கள் அது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்டை நீங்கள் உண்டாக்கலாம், உருவாக்கலாம். குறிப்பாக சொல்லணுன்னா அதுவும் பாக்கியத்தில் சிறந்த பாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு. அப்போது அந்த இலக்கு, அந்த இமேஜ் உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான காலமாக இது அமையப்போகுது. அது ஒரு நல்ல காலகட்டங்கள். அப்போது முயற்சிகளை பலப்படுத்தினால் நல்ல அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். அதிர்ஷ்டம்ன்றது எப்படின்னா சடன் திடீர் அதிர்ஷ்டம். ஒன்று உங்களுடைய வேலையில் சடன் பிக்கப், உங்களுக்கு உண்டான ப்ரொமோஷன் கிடைச்சாலே அது பெரும் அதிர்ஷ்டம் தான். அதுலேயும் அதிர்ஷ்டங்கள்ன்றது ஒவ்வொருத்தருக்கு லாட்டரியிலிருந்து பல விஷயங்களில் கிளிக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல அதிக அளவில் இருக்குது. அதனால் அதிர்ஷ்டம் இந்த இடத்துல நமக்கு இருக்குன்றதை முழுமையாக மனசில் நினச்சி நீங்கள் இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். கொடுத்த பணம் உங்களுக்கு கை வந்து சேரும். ரொம்ப நாள் இழுவையில் இருக்குது. ரொம்ப நாள் வந்து நான் நினச்ச வேலைகள், அந்த வேலைப்பாடுகள், இந்த தொழில் சார்ந்த விஷயங்களை அமைக்க முடியல, கனெக்ட் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்கள். அது சடனாக உங்களுக்கு கிளிக் ஆகிற அளவுக்கு ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி ரொம்ப காலகட்டமாக நீங்கள் நினச்சிருந்துருப்பீங்க. அது என்னவோ காலகட்டங்கள் அவங்க கொஞ்சம் காலமாக நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை, அவங்க லைஃபே இப்போ பிளாக் ஆகக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு உடையவர்கள் கூட நல்ல நிலையில் வரக்கூடிய அளவுக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி அமையக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அவங்களை வந்து அவங்கள போய் சென்று அடையக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. அப்போது மேஷராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டங்களாக இது உங்களுக்கு மாறப்போகுது. பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் மாறும், அவர்களது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக அவர்கள் வேலை சார்ந்த முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு அது இப்போ கிளிக் ஆகும். இந்த மூன்று மாதத்தில் கிளிக் ஆகும். பாக்கியத்தில் சிறந்த பாக்கியம், அதுவும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய புத்திரர்களுடைய எதிர்காலம், அவர்களுக்காக தான் நீங்கள் வாழ்கிறீங்க. அவங்களுடைய எதிர்காலத்திற்குரிய நல்ல வாய்ப்புகள் அவங்களுக்கு கூடி வரப்போகுது. நல்ல மேன்மைகளை அடைய போகிறாங்க. அப்புறம் வே ஆல்ரெடி நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு சரியான நேரம். அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும், வீடு வாங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இடமாற்றங்கள், நான் செய்துட்டு இருக்கிற வேலையிலிருந்து நான் இடமாற்றங்கள் செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் மாறுறதுக்கு உண்டான ஒரு நல்ல காலம் தான். பட் அங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இங்கே மாற்றிக்கங்க, அது நல்லதாக இருக்கும். மேற்கொண்டு பிஸ்னஸ், இந்த ரியல் எஸ்டேட் ப்ளஸ் டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கிறவங்க, அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு ஹோட்டல் வியாபாரம் சார்ந்த தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், அப்புறம் மெடிசன் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு உண்டான ஒரு காலம். இப்போது நீங்கள் மூவ் பண்ணுங்க. இத்தனை நாட்களாக சரிவுகளில் இருந்த நீங்கள் வளர்ச்சியை நோக்கி பெரிய லெவலில் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது தொழில் நல்ல ஒரு குரோத் கிடைக்கிற அளவுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிற அளவுக்கும் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழலை கொண்டு நாம் இன்னும் தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு சில உங்களுக்கு வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்களை கொண்டு லோன் போட்டு இன்னும் பெருக்கணும், ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழிலை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும்னு நினச்சி இறங்கி செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்த அந்த ஆஃபர் எல்லாமே பிரேக் ஆனதுனால இப்போது அந்த லோன் கட்டக்கூட முடியாத அளவுக்கு எல்லாமே இல்லை இனம் புரியாத பலவீனத்தை சந்திச்சிருப்பீங்க. அதை பற்றி எல்லாம் நினைக்க வேண்டாம். மீண்டும் கனெக்ட் ஆகும். உங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும். அருமையான ஒரு லிங்கை உருவாக்குவீங்க. மேஷராசி அன்பர்கள் தொழில் ரீதியிலையும் வளர போகிறீங்க. இந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடி எடுத்து வச்சதுமே உங்களுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். துணிஞ்சு இறங்கி செயல்படுங்க.
எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு ஒரு பக்கபலமான ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்றதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். அதே சமயம் குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் அதிக அளவில் நீங்கள் பண்ணணும். இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு தேவை. அதே நேரத்தில் சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் என்னன்னே தெரியல, இனம் புரியாத ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, எதை பார்த்தாலும் விரதியாக இருக்கிற மாதிரியே இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதை பற்றியும் நினைக்க வேண்டாம். அதெல்லாம் எதுவுமே இல்லை. அழகாக ரிலீஃப் ஆகிடுவீங்க. அதை விட்டு அழகாக வெளியில் வந்துடுவீங்க. காரணம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில சூழல்கள் உங்களுடைய மன ரீதியில் உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க யாரும் உங்களை புரிஞ்சிக்கல அப்படின்ற ஒரு மன அழுத்தம் தான். பட் அது எல்லாத்தையும் டேக் it ஈஸியாக நீங்கள் வெளியில் வந்து உங்களை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா போதும், பெரிய லெவலில் எல்லாமே உங்களை தேடி வரும். அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய அருமையான காலமாக இருக்க போகுது. கடன் சுமைகள் தீரப்போகுது. கடனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க, மன அழுத்தங்கள், சில அவமானங்கள், இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சிங்க. அந்த வேதனைகளிலிருந்து எல்லாம் வெளியில் வரப்போகிறீங்க. உங்கள் குடும்பத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போய் ஒரு நல்ல தரமான நிலையில் நிறுத்தி மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்கள் குடும்பத்தினுடைய மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் அழகாக பண்ண போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாறுதல்களும் இல்லை. திருமண வாழ்க்கையில் பல எதிர்பார்ப்புகளோடு செய்த அந்த திருமணம் இன்றைக்கி பார்த்தா அப்படியே பல ஏமாற்றங்களும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத மனக்குழப்பங்களில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வித மாறுதல்கள் உங்களுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் முயற்சியை பலமாக்கி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அரசியல் துறையில் மாபெரும் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய பயணம் இனிதாக இருக்கும். இந்த வருடம் மொத்தத்தில் இத்தனை வருடங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. போல்டாக இறங்கி செயல்படுங்க, சக்ஸஸ்ஃபுல் நிச்சயம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் சர்வாஷ்ட வர்க்க பரல்களை பாருங்கள், அதற்கு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுத்தீங்கன்னா அது உங்களை பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொண்டு போயிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது உணர்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.